கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நாம் ஏன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறோம் அப்படின்னா புரியல, நிறைவடையலை, நிம்மதியாகல, போதும்னு வாழலை, தன்னை மதிக்கலை. நிறைவடையலை, போதும்னு ஆகலை, புரியலன்றதெல்லாம் தன்னை மதிக்காதனால ஏற்பட்டது தான். தன்னைத்தான் அர்ச்சித்து வாழலை, தன் மீது அதீத அக்கறையோடு வாழலை, தன்னை நேசிக்கவே இல்லை. யாருக்காகவோ வாழ்ந்தான், எதுக்காகவோ வாழ்ந்தான், யாரை மட்டும் அவன் மதிக்காமல் போனான், அவனை மதிக்கலை. செத்த பிறகு அவனுக்கு புரியுது. நீங்கள் கனவில் எப்படி ஒன்றை பார்க்கிறீர்களோ அப்படி மரணித்த பிறகு பார்க்கிறீர்கள். இப்போ நீங்கள் கனவுல பார்க்குறீங்களே ஒரு காட்சியெல்லாம், கண்ணு இருந்ததா, காது இருந்ததா, கண்ணை மூடின்னு தூங்கி நின்றீங்க, பார்த்தீங்களா இல்லையா? ஆ, அந்த மாதிரி என் மனம் என்ன ஆகும் அப்படின்னா மரணத்துக்கு பின்ன என்ன பண்ணோம் பார்க்கும். கனவு நீங்கள் பார்க்கலாம், கனவுல போய் எதனா செய்ய முடியும்? கனவுல உங்களை புலி தொத்துது, ஓடுறீங்க, காலைல தூக்கிலாம் போட்டிருக்கோம் இந்த பிசிக்கல் பாடியில், புளியை பிடிச்சிடுவீங்க, அதில் உங்கள் விருப்பம் இருக்கும். ஏன்னா அதில் எதனா தடுக்கவோ குத்தவோ நிறுத்தவோ முடியும்? முடியாது. ஆனால் பார்க்க முடியுது. அதே தான் அதே தான் செத்து போட்டால் பார்க்கலாம் முடியும், எல்லாம் தெரியும், ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பேய் படங்கள்லாம் காமிச்சிருப்பான் பார்த்துக்கிறீங்களா? அப்படியே போய் கட்டி பிடிக்கிற மாதிரி ஒன்றுமே பண்ண முடியாது. நாம் செத்துட்டோன்னே நமக்கு தெரியாது. ஆ, அதுதான் பேய், அதான் அது அங்கேயே சுற்றுது. சில இறப்பு வீட்டுங்களில் ஒரு பதினாறு நாள் அது இருக்கும்னு நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சி அதை சாந்தி பத்துறதுக்கு மந்திரங்கள்லாம் சொல்லி பிண்டம் கொடுக்குறது, அந்த பிண்டத்தை எடுத்து போய் குளத்துல கலக்கிட்டு தண்ணி வச்சு அதை அந்த மனசை சாந்தப்படுத்துறது, அதுக்கு தேவையானதெல்லாம் வெளியே செஞ்சு, ஏன்னா அது பார்க்குதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறான் இவன், புரியுதா? அது சாப்பிடாதெல்லாம் தெரியும், ஆனால் திருப்தி ஆகட்டும்ன்ட்டு. வாழும்போதே திருப்தி ஆகாத மனம் செத்த பிறகு எப்படி ஆகும்? முழிச்சிக்கினே எதுவுமே செய்யாது. நீ கனவு கண்டு என்ன பண்ணுவ? நேற்று அந்த தம்பி சொன்ன மாதிரி சப்பு சக்கு சக்குன்னு வந்து ஊற்றி இருந்தா இருக்குமே தவிர வேறு ஒன்றும். புள்ள பொறுக்கான், கடவுளை உடல் உறவு கொண்டா புள்ள பொறுக்கான், நிஜத்தில் தான் பண்ணணும். அப்படி தானே? வாழ்க்கை நிஜமானது. நீங்கள் இப்போ இருக்கிறீங்க ப்ரெசண்ட்டில், உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? செஞ்சுருக்கணும். முடியாததுன்னா செஞ்சுருக்கணும், முடியாதுன்னு ஒத்துக்கணும். நம்மளால் முடியாது எல்லாம், அது முதல்ல நம்ம ஒத்துக்கணும். என்னால் இது முடியாது, இது முடியும், இது செய்யலாம், இது செய்ய வேண்டியது. நீங்கள் செய்யலான்னு நினச்சிட்டு செய்யாமல் இருந்தால் யார் தப்பு?
உங்கள் தப்பு. செய்யலாம்னு நினச்சது யார்? நீங்கள் தான். செய்யாமல் விட்டதும் யார்? நீங்கள் தான். இதுக்கு தனியாக கடவுளெல்லாம் சித்ராகுப்தெல்லாம் நான் பேசி வச்சுக்கிறேன் உள்ளே போனீங்கன்னா. அப்போது ஒரு மனிதன் பரிபூர்ணமாக வாழ்ந்துட்டான், சந்தோஷமாக இருந்தான்னா மீண்டும் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. எங்கே மிச்சம் வச்சாலும் கதைலாம் நிறைய கதை சொல்லி வச்சுருவாங்க. இந்து புராணங்களில் நிறைய கதைகள் இதை சார்ந்து இந்து புராண கதைகள் இருக்குதுல்ல, சும்மா பொய் கதைகள் கிடையாது அது. அது உள்ள ஒரு மர்ம முடிச்சுகள் இருக்கும். பாஞ்சாலியெல்லாம் போனாங்க, ஐவர் ஐவர் குழு எல்லாம் சண்டைலாம் முடிஞ்சு செத்துட்டு பிறகு சொர்க்கத்துக்கு எல்லாம் போக முடியல, ஒரு ஒருத்தன் அங்கங்கே நின்ட்டான். நாயை திரும்பி பார்த்தாரு, தர்மரம் நின்ட்டார். கடைசியாக போனது யார் மட்டும்தானா? பாஞ்சாலி மட்டும்தான். இப்படிலாம் கதைங்கள்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் சும்மாலாம் இல்லை. பாஞ்சாலி தான் போனான்னா பாஞ்சு பேர் புருஷன் அந்த தான் போவான்னு அர்த்தம் கிடையாது. பாஞ்சாலினா என்ன, அவன் என்ன சொல்ல வந்தாங்கன்றதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் புராணங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு தனி அறிவு வேணும். சராசரி அறிவோடு நீங்கள் என்ன பண்ண முடியாது புராணங்கள். ஏன்னா அவன் எழுதணும், வேறு இடத்துலேருந்து எழுதணும். ஒரு தக்கன் வேள்வி பண்ணால் சிவனை கூப்பிடல பார்வதியை கூப்பிட்டான்னா அந்த கதை வேற, ஒரு குடும்ப கதை கிடையாது இது. அவங்களுக்கு சிவன் புரியணும், பார்வதி புரியணும், தக்கன்னா யாருன்னு புரியணும். இல்லைன்னா அந்த கதை வேஸ்ட்டு. சும்மா தான் சொல்லுங்கிறானுங்க பாகவதம் பண்ணுங்கிறவங்களாம். அப்போ ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது இல்லை, அது என்ன அப்படின்னா செத்துட்டா இங்கே தான் இருப்பேன். நரகம் சொர்க்கம்லாம் கிடையாது. செத்துட்டு இங்கே இருக்குன்னா என்ன தான், ஓரளவுக்கு நீ நல்லதெல்லாம் செஞ்சுக்கிற, சந்தோஷப்பட்டுன்னு இருப்ப. பரவாயில்ல என் புள்ள நல்லா இருக்கிறான், பொண்டாட்டி நல்லா இருக்கிறான்னு பார்த்து என்ன பண்ணுவ? எல்லோரும் செட்டில் சரியாக செட்டில் பண்ணியிருந்தேன்னா உனக்கு என்ன ஆகுவான்? திருப்தியாகும். எல்லாருமே நேச்சர் வந்தால் எப்படி பார்ப்ப? இன்னும் happy யாக இருக்கும், பா எல்லாம் நல்லா வாழ்கிறாங்கன்ட்டு. நீயே சரியாக வாழலையே, இருக்கும்போதே பொறாமப்பட்டுவேன், செத்தா என்ன ஆகுவ? இருக்கும்போதே பொறாமப்பட்டிருந்தவன் செத்தா என்ன ஆவான்? அதே பொறாம குணத்தோடு தான் இருப்பான். அந்த பேய் உன் முன்னாடி வந்தால் என்ன ஆகும் உன் நிலமை? உனக்கு மயக்கம் வரும், கில்ட்டி கான்சியஸ் வரும், ஏதோ ஒன்று பண்ணுவேன். காரணம் என்ன புரியுதா? இதுங்களை வச்சு தான் இந்த பில்லி ஏவெல்லாம் பண்ணுறதெல்லாம். அதுங்கெல்லாம் உனக்கு துணையாக வர இருக்கும் அது அவங்களுக்கு. புரியுதா? அப்போ அந்த மாதிரி ஆளாகவும் நீ மாறிடுவே. இந்த நிறைவேறாத ஆசையோடு செத்து போன பெண்ணுக்கு மோகினி இன்னும் நிறைவேறாத செத்து போன ஆசையோட அது காமத்தெல்லாம் பரிபூர்ணமாக அனுபவிக்கிறது என்ன பிரம்மராட்சதன்னும் இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு பின்னணிலாம் ஒன்று இருக்குது. அப்படிலாம் இந்த உலகத்தில் இருக்குது. நான் தான் சரியாக வாழணும், நீங்கள் தான் என்ன பண்ணால் சரியா, நான் தான் சரியாக வாழணும்னா நீங்கள் உங்களை சொல்கிறேன். ஒவ்வொரு தனி நபருமே எப்படி வாழணும்? தன்னை மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக வச்சுக்கணும். ஏழ்மை ஒரு விஷயம் இல்லை, பொறாமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க? தகுதியை மாற்றிக்கலாம் முடியும். அன்றைக்கி தான் மாற்ற முடியாது. ஜாதி மட்டை மயிறு நீ இதை தான் செய்யணும்னு சொல்லிருந்தானுங்க. இப்போ யார் இஷ்டம்? மனம் மனம் அள்ளுற வேலைக்கு தான் போகணுன்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. முடி வெட்டுற வேலைக்கு தான் போகணுன்னு கட்டாயம் கிடையாது. சுடுகாட்டுக்கு வெட்டியார வேலைக்கு போகிறதானே ஒன்றும் கட்டாயம் கிடையாது. யார் வேணால் பொருளை வாங்கி யார் வேணால் விற்கலாம், யார் வேணால் பொருளை உற்பத்தி பண்ணலாம். உற்பத்தியாளர் விற்கிறவர், உற்பத்தியாளர் விற்கிறவர், உற்பத்தியாளருக்கும் விற்கிறவருக்கும் ஏஜென்ட் ஆகிறவர். மூணு விதமான தொழில் தான் இருக்குது. ஒன்று உற்பத்தி பண்ணலாம், ஒன்று என்ன பண்ணலாம் விற்கலாம், இன்னொன்று என்ன ஏஜென்ட்டு பண்ணலாம், அவ்வளோதான். இப்போ நீங்கள் என்ன எந்த ஏரியாவில் வேலை செய்கிறீங்கன்னு உங்களுக்கு பாருங்கள். நீங்கள் கம்பெனியில் போய் வேலை செஞ்சுக்கிறீங்கன்னா, எல்ஐசியில் வேலை செஞ்சால் உங்களுக்கு பேர் என்ன?
ஏஜென்ட்டு அவங்க என்ன பண்ணல, பாலிசியும் விற்கல, பாலிசி சொந்தம் அவங்க தான் இல்லை, என்ஜாய் பண்ணுறவர் பாலிசி. இப்போ இப்போ நடுவில் இருக்கிறவர் யார்? அந்த மாதிரிலாம் இருக்குது. புரிஞ்சு வச்சுக்கின்னு உங்களை சரியாக ஆக்கிட்டீங்கன்னா திரும்ப வர வேணாம். திரும்ப வரக்கூடாதுன்றதுக்கு தான் என்னுடைய பாடத்திட்டங்கள்லாம். ஒருமையில் தான் கற்ற கல்வின்னு இன்கேஸ் மிஸ் ஆகிட்டா கூட உங்களுக்கு அந்த பக்கம் நீங்கள் நிறைவாக பேயாக சுற்றுறதுக்கு கூட ஒரு நல்ல பேய் கெட்ட பேயெல்லாம் இருக்குது இல்லை, டிஸ்டர்ப் பண்ணாத பேய் டிஸ்டர்ப் பண்ணுற பேயின்னு புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பேயானா கூட எப்படி வாழலாம்? பேய் நல்ல பேய் இருந்தால் தெய்வம், கெட்டது பண்ணால் பேய், நல்லது பண்ணால் யார்? ஆ நிறைய வீட்டில் செத்தவங்க கூட ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, கொண்டாடுவாங்க, பார்த்துக்கிறீங்களா? சில வீட்டில் அந்த மாதிரி செத்தவங்க போட்டோ போனால் அந்த வீடே விளங்காது. சில வீட்டில் செத்தவங்க போட்டோ இருக்கும், இன்னும் வீடு நல்லா இருக்கும். காரணம் செத்தவன் நல்லவனாக இருப்பான், நல்லா வாழணும்னு நினைக்கிறவனாக இருப்பான். புரியுதா? அதுவும் ஏன் அப்பான்னு மாட்டின்னு இருப்பான், அதனாலே அந்த வீடு முழங்காது. ஏன்னா அவங்க அப்பா தான் பொறாம பூச்சி சேர்த்துருப்பான். எங்கள் அப்பா எனக்கு நல்லது தான் பண்ணுவார்னு நினச்சிக்கிறான், கிடையாது. பொறாம பூச்சி போய் என்ன தான் பண்ணுக்கான்? வீட்டுக்கு வரவங்களெல்லாம் நல்லவங்களாம் வீட்டுக்கு வரக்கூடாது, வந்து அவங்கள என்ன பண்ணாது பேசுறது. இப்போ செத்தவங்க போட்ட மாட்டலாமா மாட்டக்கூடாதா? நீ தான் முடிவெடுக்கணும். செத்தவன் யாருன்றதை பொறுத்தா இருக்குது. பிரச்சனையே கிடையாது. நல்லவனானா இருக்கட்டும் கெட்டவனா இருக்கட்டும். நல்லவன் செத்தவன் போட்ட மாட்டலன்னு திட்டுவான், ஏன் ஏன் போட்ட மாட்டலன்னு? அவன் தான் என்ன பண்ண, நல்லவன் தானே, அதனால் மாட்டலைனா அதனால் மாட்டாமல் இருக்குது நல்லது. மாட்டவும் செய்யலாம் நல்லவங்களா இருந்தால், தப்பும் கிடையாது. யார் இஷ்டம்ப்பா? இப்போ செத்தவங்க போட்ட மாட்ட போறியா மாட்ட மாட்டியா? தெரியாது எனக்கு, உங்களுக்கு உங்கள் இஷ்டம். ஆனால் நீ நிறைவாக வாழ்கிறதுக்கான முயற்சி என்ன செய்யணும்? செஞ்சால் என்ன பண்ணுவனா மீண்டும் பிறக்க வேணாம். சரியா வாழலைன்னா ஏக்கம்தான். எப்போ திரும்பி பார்ப்ப? மரியாதை திரும்பி பார்த்துட்டேன்னா பிரச்சனை முடிஞ்சிடுச்சு. யோசிச்சுனே இருந்தேன்னா கட்சி வரைக்கும் தூக்கம் கூட வரல உனக்கு. எப்படி இருந்திருப்பாளோ, பின்னழகு எப்படி இருந்திருக்குமோ, பேசியிருக்கலாமோ அப்படிலாம். நம்ம கனவுல கூட நான் அந்த அக்கா வந்து டான்ஸ் ஆடுவாங்க, இல்லை அந்த அண்ணன் வந்து டான்ஸ் ஆடுவார். ஸோ நிறைவேறாத ஆசைகளோடு என்ன பண்ணக்கூடாது. நீங்கள் உங்கள் இஷ்டம்தான். சொல்கிறதுனால செஞ்சிருவீங்களா என்ன? நான் சொல்கிறதுனால உங்களை மதிப்பீங்க, என்னை மதிக்கிறது எப்படின்னு கேட்பீங்க. அம்மா ஒருத்தன் போய் கற்று வருவான், காலை நீயே தொட்டு என்ன பண்ண கும்பிடு. இப்போ நீங்கள் உங்களை மதிச்சிட்டீங்க தானே. தமாசு தமாசா ஏமாற்றுவான் உன்னை, புரியுதா? கவனமாக இருங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ்.
நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.